Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம், இல்லை பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம். இது என்ன மாவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்பு, கேழ்வரகு, சோளம், கோதுமை இப்படி எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி வச்ச மாவு. இந்த மாவு வந்து நாங்கள் ரெடி பண்ணி வீட்டில் வச்சுக்கிறோம். இப்போ ரெடி பண்ணி வச்சுட்டு இதில் களி, அதுக்கப்புறம் வந்து கொழுக்கட்டை, கஞ்சி, கூழ், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடை, இப்போ வந்து புட்டு, இந்த மாதிரி நம்ம எது வேணாலும் நம்ம செய்யலாம். இப்போ புட்டு எப்படி செய்கிறது நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து நம்ம நார்மல் வாட்டர் தண்ணி தெளித்து இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் சால்ட்டும் சேர்த்துக்கோங்க. தெளித்து இப்படி வந்து நல்லா பிடிச்சா கொழுக்கட்டை மாதிரியும், உதுத்து விட்டால் நார்மல் மாவு மாதிரியும் இப்போ இந்த மாதிரி வந்து இருக்கணும். இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ வந்து இட்லி பாத்திரத்தில் வந்து நம்ம ஸ்டீம் பண்ண போகிறோம். நீங்கள் வந்து குழா புட்டு செய்கிற அந்த இது இருந்தாலும் நீங்கள் அதுலேயும் பார்த்தீங்கன்னா செய்யலாம். இல்லைனா இல்லாதவங்க இந்த மாதிரி வந்து நீங்கள் இட்லி பாத்திரத்துலேயும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு துணியை போட்டுட்டு அதுக்கு மேலே மாவு போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு லேயர் வந்து தேங்காய் துருவல், திரும்ப ஒரு லேயர் அந்த மாவு புட்டு மாவு போட்டுட்டு திரும்ப இன்னும் அதுக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா வந்து தேங்காய் துருவல், இப்படி வந்து லேயர் லேயராக ஃபார்ம் பண்ணி நீங்கள் இருக்கிறதெல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு ஒரு 15 நிமிஷம் நல்லா வந்து மூடி வச்சுருங்க. மூடி வச்சிட்டிங்கன்னா வந்து நீங்கள் ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கோங்க. மீடியமாக தீயில் வச்சுட்டு நீங்கள் வந்து நல்லா வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா இங்கே பாருங்கள் சூப்பராக வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நீங்கள் மாற்றிட்டு உங்களுக்கு ஃப்ளேவருக்கு வந்து நீங்கள் ஏலக்காய் இருக்குது இல்லைங்களா, ஏலக்காய் வந்து நல்லா தட்டி இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நானும் அந்த மாதிரி தான் ஒரு 3-4 ஏலக்காய் வந்து தட்டி சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நான் கொஞ்சமாக ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கிறேன். இது எதுக்காகனா எனக்காக நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா வந்து பசங்களுக்கு வந்து நான் சர்க்கரை போட்டு தரப்போகிறேன். ஏன்னா அவங்க வந்து கொஞ்சம் நல்லா வேணும் அப்படின்றதால, கொஞ்சம் டேஸ்ட்டாக சாப்பிட்ணும் அப்படிங்கிறதால நான் சர்க்கரை போடுறேன். மேக்ஸிமம் வெல்லம் இருந்தால் போடுவேன். என்கிட்ட இப்போ வெல்லம் இல்லை, நாட்டு சர்க்கரை ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொஞ்சம் ஸ்வீட் நான் கொடுத்தோம்னா தினமும் கேட்பாங்க. இல்லைன்னா வச்சுக்கோங்களேன், இது ஒரு மாதிரி இருக்குமா அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால் ஃபஸ்ட்டு இந்த மாதிரிலாம் வந்து கொஞ்சம் டெக்கரேட் பண்ணி அவங்களுக்கு கொடுக்கறது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் உட்காந்து ஒன்றா சாப்பிட்றாங்க. எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சூப்பராக வந்து நல்லா ஃபுல்லாக கொடுத்தது எல்லாமே காலி பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்தது. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து எல்லாரும் பிள்ளைங்களுக்குமே வந்து ஹெல்த்தியாக கொடுத்தோம்னா எந்த ஒரு பழக்கமும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் இருந்தே இருக்கணும். நம்ம திடீர்னு பார்த்திங்கன்னா இதை சாப்பிடுங்க அப்படின்னு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. பட் அப்படி நீங்கள் புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக வந்து கொஞ்சம் பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடட்டும். ஒரே அடியாக நான் செஞ்சுட்டேன் நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாதீங்க. நீங்கள் அடிக்கடி வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு கொடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.